BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் rasi palan எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள், டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. திரையோதசி திதி இரவு 2:33 வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. விசாகம் நட்சத்திரம் மாலை 5:11 வரை, அதன் பின்னர் அனுசம் நட்சத்திரம். புதன் பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த மன நிம்மதி தரக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு கிடைக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பெண்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் உயர்வு உண்டு. வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இன்றைய தினம் மனசாட்சிப்படி செயல்படக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் நீடிப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கவும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் கடனாக வாங்கி தர வேண்டாம். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் இன்றைய தினம் திணறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் உங்களை பற்றி குறை கூறினாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அலட்சியப்படுத்துவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அனாவசியமாக கடன் வாங்க வேண்டாம். சிலர் இழுத்து விட்டு விடுவார்கள். கவனம் தேவை. உங்களுடைய முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, திட்டமிட்ட காரியங்களை இன்றைய தினம் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியிருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகும். அதுவே பெரிய அளவில் விரிசல்களை ஏற்படுத்தும். கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்வது நல்லது. நிதானம் தேவை. உணர்ச்சி வசப்பட்டு பேசி யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளுடன் மோதல் போக்கை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாளாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாக அமைந்துள்ளது. உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பீர்கள். நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார்கள். நல்ல நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதிய முடிவுகளை இன்றைய தினம் எடுப்பீர்கள். வியாபாரத்தையும் பெருக்குவதற்கான முதலீடுகளை அதிகரிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். உங்களுடைய புகழும் கௌரவமும் உயரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, சில பொறுப்புகளை இன்றைய தினம் ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்களின் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வது நல்லது. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்ற வேண்டியிருக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு, தலைமையின் ஆதரவு கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. சாதனை புரியக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இதுவரை இருந்த அலைச்சல்கள், டென்ஷன்கள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. பாதியில் நின்ற வேலைகள், தடைப்பட்ட வேலைகள் மளமளவென முடியக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் வழியே வந்து பேசுவார்கள். சண்டை சச்சரவுகள் நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். புதிய பாதை தெரியக்கூடிய மலர்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, அடுத்தவர்களை சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே என ஆதங்கப்படுவீர்கள். அதனால் பரவாயில்லை. யாரையும் நம்பி வாக்குறுதியோ உறுதிமொழியோ கொடுக்க வேண்டாம். பண விவகாரங்களில் சிக்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் சில இழப்புகள் வந்து சேரும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். நாவடக்கம் இருந்தால் நல்லதே நடக்கும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு நன்மை உண்டு. திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. வீட்டுக்கு தேவையான விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வார்கள். வாங்கி வைத்த பொருட்கள் அனைத்தும் மளமளவென விற்று தீரும். வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களுக்கு உதவி செய்வீர்கள். உயரதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களை, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு விஐபிகளின் அறிமுகம் ஆதரவு கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். வேலை செய்யும் இடத்தில் சில புதுமைகளை செய்து அனைவரின் கவனத்தையும் கவருவீர்கள். இன்றைய தினம் அமோகமான நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அதற்காக பண வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகள் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்க போகிறது. பழைய வேலையாட்களை மாற்றி புதியவர்களை நியமிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளால் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. நினைத்தது நிறைவேறும் நாளாகவும் உங்களுக்கு இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, அரசு காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பழைய கடனை தீர்க்க புதிய வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியடையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களே, சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பிரபலங்கள் விஐபிகளின் நட்பு கிடைக்கும். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அது உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பழைய சரக்குகள் விற்று தீர்ந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகளுக்கு சில ஆலோசனைகள் தருவீர்கள். உயரதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது.
என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் உங்களை rasi palan நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.